கவுண்டம்பாளையம் பங்கை சார்ந்த இறைமக்களே, அன்பிய பொறுப்பாளர்களே, குழுக்களை சார்ந்தவர்களே, மறைக்கல்வி வகுப்புகளை சார்ந்தவர்களே, இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சிகரமான காலை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று விவிலிய நாள், விவிலிய விழாவை கொண்டாடுகின்றோம். விவிலிய விழா எதற்காக கொண்டாடுகின்றோம் என்றால், இது கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு விழாவாக இருக்கின்றது. விவிலியம் கடவுளுடைய வார்த்தைகள் அடங்கிய ஒரு உன்னதமான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்களும் நானும் எப்போதும் கையிலே ஏந்துபவர்களாக, ஆலயத்துக்கு கொண்டு வருபவர்களாக இருப்பதோடு மட்டும் இருந்துவிடாது, விவிலியத்தை படிக்கின்ற மக்களாகவும் நாம் ஒவ்வொருவரும் திகழ வேண்டும். இதற்காக உங்கள் அனைவரையும் உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு நிகழ்வுதான் விவிலிய கண்காட்சி. இந்த விவிலிய கண்காட்சியில் ஏறக்குறைய 27 குழுக்கள் இந்த விவிலிய கண்காட்சியை நடத்துகின்றார்கள். ஒவ்வொன்றும் மிக சிறப்பாக இருக்கின்றது. ஒவ்வொரு குழுவும் மிகுந்த ஆர்வத்தோடு எடுத்து செய்திருக்கின்றார்கள். நீங்கள் சென்று பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டாலையும் சந்தித்து பாருங்கள், நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆகவே இந்த அருமையான நேரத்திலே விவிலியத்தை பற்றி இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள இது நல்லதொரு வாய்ப்பு. வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். செல்லுங்கள், ஒவ்வொரு கண்காட்சிக்கும் சென்று பாருங்கள், பார்த்து அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள், விவிலியத்தை இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கண்காட்சியை ஏற்படுத்தியவர்களை பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள். இதன் விளைவாக நமது பங்கிலே இன்னும் அதிகமாக விவிலியத்தை கொண்டு வருவோம், விவிலியத்தை படிப்போம், விவிலியத்தை ஏந்தி வருவதை எல்லோரும் பார்க்கட்டும். இதன் வழியாக எல்லோரும் விவிலியத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்களாக இருக்க இந்த விவிலிய கண்காட்சி மிக சிறப்பான விதத்திலே எல்லோருக்கும் பயனுள்ளதாக அமைய எல்லோரும் சென்று பாருங்கள். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
பார்வையில் நீ மதிப்புள்ளவன் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னிலை உயர்ந்தது அவராலே. பால் நினைந்தூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே. மனம் தேற்றுவார், பலம் ஊட்டுவார், வாழ்வினி ஒளிதானே. அஞ்சாதே, கலங்காதே, கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான்.
கிறிஸ்துவின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் அன்பின் பரலோகத்தில் இருக்கிற இறைவா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ அருமையான நாளிலே இந்த பங்கிலே முதல் முறையாக விவிலிய கண்காட்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக உழைத்தவர்கள், ஏற்பாடு செய்தவர்கள், இதிலே பங்கெடுப்பவர்கள், இதை பார்க்க இருப்பவர்கள், இதை பார்த்து உள்வாங்க இருப்பவர்கள், இதை பார்த்து விவிலியத்தை ஏந்த வேண்டும், இனி வருகின்ற காலத்தில் விவிலியமே வாழ்க்கை என்பதையெல்லாம் உணர்ந்து வாழ வேண்டும் என்று வந்திருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து தொடர்ந்து இந்த விவிலியமானது எங்களுடைய வாழ்க்கையிலே ஆழமாக பதிந்து விவிலியத்தின் மக்களாக, விவிலிய பிள்ளைகளாக வாழவும், இந்த கண்காட்சியை கண்டு இந்த கண்காட்சியிலே பதிந்துள்ள கருத்துக்களெல்லாம் உள்வாங்கி நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ வரம் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. திருத்தந்தை ஆலயத்திற்கு தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் இந்த விவிலிய கண்காட்சி அனைத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது தந்தையர்கள் ரிப்பன் கட் பண்ணி இந்த விவிலிய கண்காட்சியை தொடங்கி வைப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இத்தனை பேர் இருக்கிறோம், அதனால அப்படியே பார்த்துட்டு போங்க. அப்புறம் மெதுவாக வந்து ஒவ்வொரு ஸ்டாலையும் பார்த்துட்டு போங்க. உடனே பார்த்துட்டு உடனே போயிடாதீங்க. சிற்றாலயத்தில் வழியாக முதல்ல போங்க. சிற்றாலயத்தில் குழந்தைகள் மிக அருமையான விதத்தில் செஞ்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு சென்று எல்லா ஸ்டாலையும் பார்த்து மகிழும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே.
முதலும் முடிவும் நானே. இருந்தவரும் இருக்கின்றவரும் வருபவரும் நானே. உனக்குரிய மணிமுடியை வேறு யாரும் பறித்து கொள்ளாதபடி பார்த்துக்கொள். நீ பெற்றுக்கொண்டதை உறுதியாய் பற்றிக்கொள்.
மரியாளை முன் தோன்றினார். அருள் நிறைந்த மரியாளே வாழ்க, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இந்த திடீர் அறிவிப்பை கேட்டு கலங்கி நின்ற மரியாளை, பயப்படாதே மரியாளே, நீர் உன்னதமானவர், ஆண்டவரின் பூரண அன்பையும் அருளையும் நீர் பெற்றுள்ளீர். திருமணத்துக்கு முன்பு ஆண்டவரின் கிருபையால் நீர் ஒரு அதிசய குழந்தையை பெற்றெடுப்பீர். அக்குழந்தைக்கு இயேசு என்று பெயரிடுவீர். அவரே ஆண்டவரின் குழந்தை. இந்த உலகின் இரட்சகர் அவரே. இந்த உலகை ஆளப்போகும் இறைமகன் அவர். அவரது ஆட்சிக்கு மட்டும் முடிவே இருக்காது என்றார். வானதூதரை நோக்கி, இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். மீது நிழலாய் இறங்கும். உமக்கு பிறக்கும் குழந்தை தூய்மையானவர், ஆண்டவரின் மகன் என்றார் கப்ரியேல். பின்னர், நான் ஆண்டவரின் அடிமை, உம் வாக்குப்படியே எல்லாம் நிகழட்டும் என்றார் மரியாள். உடனே அங்கிருந்து மறைந்து சென்றார் வானதூதர். திருமணத்திற்கு
ஆண்டவர் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். ஆண்டவர் இரண்டாம் நாள் நீங்கையும் ஆகவும் படைத்தார்.
அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. பாறைப் பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரில்லாமல் கருகிப் போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல அதே நாளில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். திடீரென்று மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாய் பலவற்றைக் குறித்து அவர்களோடு பேசினார்.
விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும்பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன.
வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறைப் பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரில்லாமல் கருகிப் போயின.
மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன.
ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில 100 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 30 மடங்காகவும் விளைச்சலைக் கொடுத்தன.
கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும்.
இவ்வாறு இயேசு விதைப்பவர் உவமையை மக்களுக்கு உரைத்தார்.
வணக்கம். நாங்கள் குழந்தை இயேசு அன்பியத்திலிருந்து வந்திருக்கோம். மாதாம்மா எலிசபெத் அம்மாவை சந்திக்கிறத நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். மாதாம்மா எலிசபெத் அம்மாவை வாழ்த்திய போது எலிசபெத் அம்மா வயிற்றில் இருந்த குழந்தை பேரு வகையால் துள்ளியது. திருவிவிலியத்தில் இருக்கின்ற காட்சியை குழந்தை இயேசு அன்பியத்திலிருந்து எடுத்து காட்சிப்படுத்தியிருக்கின்றோம்.
John Bosco Church சார்பில் நாங்கள் கண்டக்ட் பண்ணுற விவிலிய கண்காட்சி. இதில் நாங்கள் பாடகர் குழு சார்பாக நாங்கள் பண்ணியிருக்கிறது 12 அப்போஸ்டல்ஸ் பற்றி. ஸோ 12 அப்போஸ்டல்ஸ் பற்றி பார்க்குறப்போ ஒரு அப்போஸ்டல், ஒவ்வொரு அப்போஸ்டல்ஸுமே கடவுளோட வார்த்தை ஃபாலோ மீ அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்டு தான் எல்லாருமே அவங்களோட சீடத்துவ பணியை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வார்த்தை ஃபாலோ மீக்கு நிறைய பவர் இருக்குது. ஸோ நம்ம அவர் கூப்பிடுறப்போ அவர் பின்னாடி அவருக்காக போகணும். அதுதான் இதோட மெயின் கான்செப்ட். ஸோ இந்த எல்லா அப்போஸ்டல்ஸுமே அவங்களோட லைஃப்பில் நடந்த எல்லா ப்ராப்ளம்ஸ், அவங்க கஷ்டத்தெல்லாம் தாண்டி அவங்க ஆண்டவர்கிட்ட போயிருக்காங்க. அவங்களோட சாவிலையும் வந்துட்டு அவர் அவங்க மறுதளிக்கல. நம்மளும் மறுதளிக்காத ஒரு வாழ்வு அவருக்காக வாழ்வோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே ஜான் போஸ்கோ சர்ச்ல இருந்து விவிலிய கண்காட்சிக்காக யூத் சார்பாக வந்து திருவிவிலியத்தில் தூய ஆவியானவர் அந்த கான்செப்ட் வச்சு நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
என் தேடல் நீ, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே.
என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறை வார்த்தையில் நிறைவாகுவேன், மறைவாழ்விலே நிலையாகுவேன். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே.
உன்னோடு நான் காணும் உறவானது உள்ளத்தை உருமாற்றி உனதாக்கிடும். பலியான உனை நானும் தினம் ஏற்கையில் எளியேனில் உன் வாழ்வு ஒளியாகிடும். உன் மீட்டலால் எனில் மாற்றங்கள், உன் தேடலால் எனில் ஆற்றல்கள், வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
உறவாடும்
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரிதான ஒரு முயற்சி, முதல் முயற்சி நமது பங்கிலே முதல் முறையாக விவிலிய கண்காட்சியை நடத்தி இருக்கின்றோம். ஏராளமான மக்கள் பார்த்தீர்கள், பாராட்டுகிறேன். சென்று வாழ்த்தினீர்கள், பாராட்டுகின்றேன். சென்று செய்ததை ஆழ்ந்து கவனித்து அவர்கள் என்ன சொல்ல வந்தார்கள் என்பதை புரிந்து கொண்டீர்கள். ஆகவே உங்கள் அனைவரையும் பாராட்டுகிறேன். இந்த அருமையான நேரத்திலே இந்த கண்காட்சியை ஏற்படுத்தி எல்லோருக்கும் எடுத்துரைத்த ஒவ்வொரு பெரியவர்களையும் பெற்றோர்களையும் இளைஞர் இளம்பெண்களையும் சிறுவர் சிறுமியரையும் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இதே போன்று உற்சாகத்தோடு இருப்போம். நான் இந்த விவிலிய கண்காட்சியை சுற்றி பார்த்த பொழுது பெரியவர்கள் எல்லோரும் சொன்னார்கள், ஃபாதர் மிக அருமையாக இருக்கின்றது ஃபாதர், எல்லோரும் மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள், தொடர்ந்து செய்யுங்கள், நாங்கள் அனைவரும் உங்களோடு இருக்கிறோம் என்று வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அந்த வாழ்த்துக்களை தெரிவித்த ஒவ்வொருவருக்கும் நன்றி தெரிவித்து தொடர்ந்து இந்த விவிலியத்தின் மீது ஆழ்ந்த ஆர்வம் கொண்டவர்களாக வாழ முற்படுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
எழில் கொண்ட மன்னா உன் மணக்கோலம் காண.